காலேஜுக்கு சென்ற பாக்ஸர், வாக்கிங் போன ஜெர்மன் செப்பர்ட், ஆச்சரியத்தில் உறைந்த மக்கள், களை கட்டிய ரேஸ்கோர்ஸ் சாலை. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கோவையின் பல்வேறு சிறப்புகளை கூறும் விதமாக கோவை விழா நடைபெற்றது. இதில் கோவையின் தனித்துவமான வரலாறு, கலாச்சாரம் மற்றும் தொழில் முனைவோர்களை அங்கீகரிக்கும் வகையில் சிறப்பாக விழா நடத்தப்பட்டது. பல்வேறு விதமான நிகழ்வுகள் இந்த விழாவில் நடந்தது. இதன் ஒரு பகுதியாக கோவை ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள காஸ்மோ கிளப் வளாகத்தில் பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கார் கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் கோவை உட்பட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் தங்களின் பழங்கால கார்களை காட்சிப்படுத்தியுள்ளனர். சுதந்திரத்திற்கு முன் பயன்படுத்திய பல்வேறு வகையான கார்கள் முதல் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இருந்த நூறுக்கும் மேற்பட்ட பழைய மாடல் கார்கள் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. இதில் குறிப்பாக பழைய model Benz, Chevrolet, Ford, Padmini, Ambassador, Volkswagen, பழைய ஜீப் உள்ளிட்ட ஏராளமான கார்கள் ரேஸ்கோர்ஸ் பகுதியை சுற்றி வலம் வந்தன. பழங்காலத்து ஓல்டு மாடல் கார்கள் என்றாலும் பளிச்சென பார்ப்போரின் கண்களை கவரும் வண்ணம் ஜொலித்தது. இதனால் விழாவிற்கு வந்தவர்களை மட்டுமல்லாது அந்த வழியாக சென்றவர்களையும் கவர்ந்துள்ளது. இப்படி விதவிதமான நிகழ்ச்சிகளை நடத்தி மக்களை உற்சாகப்படுத்தும் கோவையில் தற்போது கோவை மக்களை குஷிப்படுத்தும் வகையில் நாய் கண்காட்சி ஒன்று நடந்துள்ளது. கோவையில் மான்செஸ்டர் கெனல் கிளப் சார்பாக நாய் கண்காட்சி ஒன்று நடத்த திட்டமிட்டுள்ளனர். அதன்படி கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் நாய் கண்காட்சி நடைபெற்றுள்ளது. மூன்றாவது ஆண்டாக நடைபெறும் நாய் கண்காட்சியில் தமிழக நாட்டு இன நாய்களான ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கன்னி, கோம்பை இனங்களும் மற்றும் பிற இந்திய நாட்டு இனங்கள் மற்றும் வெளிநாட்டு வகை நாய்களான German Shepherd, Great Dane, Boxer, Bulldog, Dalmatian, Greyhound உள்ளிட்ட ஏராளமான நாய்களை அதன் உரிமையாளர்கள் அழைத்து வந்துள்ளனர். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட நாய்கள் இங்கு வந்துள்ளன. இந்த கண்காட்சியில் வயது, உடல் அமைப்பு, உயரம், எடை, நாய்கள் ஓடும் வேகம் ஆகியவற்றின் அடிப்படையில் சிறந்த நாய்கள் தேர்வு செய்யப்பட்டு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதற்காக ஒரே நேரத்தில் ஏராளமான நாய்கள் வந்ததால் அந்த இடம் பரபரப்பாக காணப்பட்டது.
மேலும் சிலர் கண்காட்சியில் நாய்களை அழைத்து செல்வதற்கு முன்பாகவே நாய்க்கு தேவையான உணவு, பிஸ்கட் போன்றவற்றை கொடுத்துள்ளனர். அப்போது அங்கு வந்த நாய் ஒன்றுக்கு அதன் உரிமையாளர் ஐஸ்கிரீம் கொடுத்துள்ளார். அதனை அந்த நாய் ரசித்து லாவகமாக உண்ட காட்சியை பலரும் ரசித்துள்ளனர். இப்படி பல்வேறு விதமான சுவாரஸ்யங்கள் இந்த கண்காட்சியில் நடந்துள்ளது. இதுகுறித்து கண்காட்சியை நடத்தும் மான்செஸ்டர் கேனல் கிளப் நிர்வாகிகள் தனுராய் மற்றும் சரவணகுமார் ஆகியோர் கூறுகையில், நாய்கள் வளர்க்கும் ஆர்வத்தை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் இதுபோன்ற கண்காட்சி நடைபெறுவதாக தெரிவித்தனர். மிக சிறப்பாக நடைபெற்ற இந்த கண்காட்சியில் ஏராளமான கோவை மக்கள் கலந்து கொண்டார்கள். இதன் காரணமாக சிறப்பான முறையில் பாதுகாப்பு முன்னேற்பாடுகளும் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அப்போது இந்த கண்காட்சியை காண வந்தவர்கள் தங்களது செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். இது தொடர்பான வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
வணக்கங்க, என் பேர் தனு ராய், கோயம்புத்தூர் மான்செஸ்டர் கெனல் கிளப்போடைய பிரசிடென்ட் நான். இது வந்து எங்கள் committee members Mister Saravanan secretary, Mister Mahesh vice president. நாங்கள் இன்றைக்கி வந்து கோயம்புத்தூரோட மான்செஸ்டர் கிளப்போடைய தேர்ட் ஓப்பன் ஷோ கண்டக்ட் பண்ணுறோம். இங்கே வந்து more than about two hundred and fifteen entries வந்திருக்குங்க. Of all international and national breeds combination தான் வந்திருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டாக்ஸ் வந்து அவங்களுடைய ப்ரீட் ஸ்டாண்டர்டுக்கு எகென்ஸ்டாக ஜட்ஜ் பண்ணுறதுக்காக இன்டர்நேஷ்னல் ஜட்ஜ் சரத் சர்மா வந்திருக்காருங்க. அவர் வந்து ஒவ்வொரு ப்ரீடை வந்து அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் பிரகாரம் ஜட்ஜ் பண்ணி பிளேஸ்மெண்ட் கொடுத்து ஃபைனல் டாப் எயிட் பிளேஸ்மெண்ட்ஸுக்கு வந்து அவர் வந்து ட்ரோஃபீஸ் அலாட் பண்ணுவாருங்க.
சார், எவ்வளவு கேட்டகரியில் நடக்குது?
ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னீங்கன்னா German shepherd, Doberman, boxer, Rottweilers, Whippets, Saint Bernards, Huskies, இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் ப்ரீட்ஸும் இருக்குது. இந்தியன் ப்ரீட்ஸ் பார்த்தீங்கன்னா கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை, கேரவான் ஹவுண்ட், பஷ்மி, இந்த மாதிரி ப்ரீட்ஸும் இருக்குது. எல்லாமே டுகெதராக வந்து கம்பீட் பண்ணுவாங்க. அவங்க ப்ரீடுக்கு எதிர்த்தாப்புல அந்த ஸ்டாண்டர்டுக்கு எதிர்த்தாப்புல ஜட்ஜ் பண்ணுவாங்க. இன்றைக்கி ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா எயிட் மந்த்ஸ்லேருந்து உங்களுக்கு வெட்டரன் கிளாஸ் எயிட் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிற டாக்ஸ் வந்துருங்க. அப்போ அது எப்படின்னா ஒவ்வொரு டாகுக்கு வந்து அதுக்கு பிறவியிலே நம்ம வந்து அந்த ப்ரீடர்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க கெனல் கிளப் ஆஃப் இந்தியாவில். அப்போ அந்த அந்த பர்டிகுலர் டாகோடைய பெடிகிரி சர்டிஃபிகேட்டுக்கு எதிர்த்தா எகென்ஸ்டாக ஒரு மைக்ரோ சிப் இருக்கும். அந்த சிப்பு வந்து டாகுக்குள்ளே நம்ம போடணும். அந்த சிப்பு ரீட் பண்ணால் தான் இந்த டாக் இந்த பர்டிகுலர் சர்டிஃபிகேட்டோடைய நேம் கேரியர் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அந்த டாகும் பெடிகிரி சர்டிஃபிகேட்டும் மேட்ச் பண்ணுறதுக்காக அந்த பர்டிகுலர் சிப் இருக்குங்க. அந்த சிப்பு வந்து தான் அதை வச்சு தான் ஐடென்டிஃபை நம்ம பண்ணுவோம், இந்த டாக் எந்த எந்த டாகு அப்படின்னு இருக்கும். அந்த நம்ம ரெக்கார்ட்ஸ் கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்சோ அந்த டாகோடைய லாஸ்ட் ஓனர் யாருன்னு கூட கண்டுபிடிக்கலாம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.